அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, சமீபத்தில் இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒரு இளைஞர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக அவதூறான சில செய்திகளை ஃபேஸ்புக் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதற்கு முஸ்லிம்கள் தங்களது கண்டனத்தை வெளிப்படுத்தினார்கள். அதன் அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டார். இந்த செய்தியெல்லாம் இன்று நாம் அறிந்த பழைய செய்திகளாகிவிட்டன. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய எந்த கருத்து பேசப்பட்டாலும் அதற்கு தெளிவான விளக்கம் சொல்வதற்கு முஸ்லிம்கள் தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த செய்திகள் அனைத்தையுமே முஸ்லிம்கள் தான் வெளியுலகத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலும் தாடியிலுமாக பதினேழு வெள்ளை முடிகள் இருந்தன என்கிற அளவுக்கு பெருமானாரை பற்றி இந்த சமூகத்திற்கு செய்திகளை பாதுகாத்து சொன்னவர்கள் முஸ்லிம்கள் தான். அதனாலே அப்படி கிடைத்திருக்கிற எந்த தகவலானாலும் அது முஸ்லிம்களுடைய தரப்பிலிருந்து தான் கிடைத்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட சகோதரர் கூட ஹதீஸ் ஆதாரங்களின் அடிப்படையிலே பேசுவதாகத்தான் இந்த செய்தியையும் சொல்லி இருக்கிறார். அப்படி பேசுகிற போது அவர்கள் என்ன யோசிக்க வேண்டும் என்றால், முஸ்லிம்களிடத்தில் இதில் மறைப்பதற்கு எதுவும் இருக்குமானால் அவர்கள் மறைத்திருப்பார்கள் என்று அவர்கள் யோசிக்க வேண்டும். முஸ்லிம்களிடத்திலே பெருமானாரை பற்றி மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. அத்தனை செய்திகளையும் அவர்கள் சமூகத்திற்கு வெளிப்படுத்தி சொல்லிவிட்டார்கள். இப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த செய்திகள் எல்லாம் இப்போது அல்ல, இப்போதல்ல, இந்த செய்திகள் எல்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக மக்களுக்கு பாதுகாப்பாக தெளிந்த ஆதாரங்களோடு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே அந்த செய்திகள் எதையும் நாம் வெளிப்படுத்துவதற்கும் அதை பற்றி விளக்கம் தருவதற்கும் எப்போதுமே நாம் தயாராகத்தான் இருக்கிறோம், தயாராக இருக்க வேண்டும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எப்போதாவது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் போது நாம் அதிக உணர்ச்சி வசப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் குறை இருந்தால்தான் நாம் பயப்பட வேண்டும். மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் என்று சொல்வார்கள் அல்லவா? குறை இருந்தால் தானே நாம் பயப்பட வேண்டும். உலகத்திற்கு சொல்லப்பட்ட உன்னதமான வரலாறுகளில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை போல ஆகச்சிறந்த புனிதமான சத்தியம் மிளிரக்கூடிய வரலாறு வேறு என்ன வரலாறு இருக்கிறது? எனவே அந்த வரலாற்றை அதன் அத்தனை அம்சங்களையும் எடுத்து சொல்வதற்கும் விளக்கி பேசுவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம். அதில் ஏதாவது சில ஆதாரங்களை சொல்லி காட்டி சில நேர சில சில நேரத்தில் சில தவறான கருத்துக்களை சமூகத்திற்கு சொல்லுகிற போது இது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்கத்திற்கு தேடி வந்தவர்கள் பல பேர் எப்படி வந்தவர்கள் என்றால் குறை சொல்வதற்காக உள்ளே நுழைந்தவர்கள் தான். அப்படி வந்தவர்களுக்கு நேர்வழியின் வாசல் திறந்து அவர்கள் இந்த மார்க்கத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். எனவே இப்படிப்பட்டவர்கள் குறை சொல்லுகிற போது அதை நாம் உண்மையை எடுத்துச் சொல்வதற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பதிவிலே அந்த சகோதரர் வெளிப்படுத்தி இருந்த வாசகம் மிக மிக கடுமையானது. அதை சொல்வதற்கு நான் கூசுகிறது. ஏனென்றால் ஒரு புனித வரலாற்றின் மீது சேர் இறைக்கிற போது மிக கடூரமான, மிக கீழ்த்தரமான வாசகங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். எனக்கு அவரை பற்றி கிடைக்கிற தகவல்கள் அவருடைய ஊரை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பொருட்படுத்த தகுந்த நபரே அல்ல, அவர் ஒரு கீழ்த்தரமான குடும்ப பின்னணியை கொண்டவர் என்று அவரை பற்றி சொல்கிறார்கள். நாம் இப்போது அவரை பற்றி விமர்சிக்க தயாராக இருக்கவில்லை. ஆனால் அவர் எழுதிய வாசகங்கள் அவ்வளவு கடுமையானவை. அத்தையுடன் படுத்திருந்தார் என்றும் பிணத்துடன் படுத்திருந்தார் என்றெல்லாம் அவர்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தை மிக கடுமையானவை. ஆனாலும் நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், அவர் சில ஹதீசுகளை ஹதீதுகளின் அடிப்படையில் மேற்கோள் காட்டியிருப்பதாகவும் அதன் சில வாசகங்களை எடுத்து காட்டி இதற்கு இப்படித்தான் பொருள் என்றெல்லாம் அவர் கொடுத்திருக்கிறார். அப்படி சொல்லி இருக்கிற போது அதற்கான உண்மை என்ன என்று தேடி பார்க்க வேண்டுகிற பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கிறது அல்லவா? இதை பாருங்கள், எவ்வளவு அற்புதம், எவ்வளவு களங்கமற்ற ஒரு புனிதத்தை அவர்கள் இப்போது கேவலப்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பது அதில் புரிந்துவிடும். இதில் ஒரு யதார்த்தம் என்னன்னா, இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு செய்தி சொல்கிறார்கள் என்றால் அது பொய்யாகத்தான் இருக்கும் என்பது மொத்த இந்தியாவும் முடிவு செய்திருக்கிற ஒரு விஷயம். இந்தியாவிலே வந்து இப்ப சில பேர் சொன்னா இதுல ஏதாவது நியாயம் இருக்கும் அல்லது இதுல ஏதாவது உண்மை கொஞ்சமாவது இருக்கும்னு சில பேரை பத்தி நினைப்பாங்க. ஆனா இந்த அமைப்பை சார்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எது பேசினாலும் பொய்யாகத்தான் பேசுவார்கள், விதண்டாவாதமாகத்தான் பேசுவார்கள், திரித்துத்தான் பேசுவார்கள் என்பது அறியப்பட்டுவிட்ட ஒரு விஷயம். அதனால் அவர்கள் பேசுவதை இந்த உலகத்தில் யாரும் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. ஆனாலும் இப்படி சொல்லப்பட்ட செய்திக்கு இது இது எவ்வளவு பெரிய ஒரு புனிதத்தை அவர்கள் கலங்கப்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்கிற வகையிலே நான் இந்த செய்தியை பதிவு பதிவு செய்கிறேன். அவர் ஃபாத்திமா பின் அசது ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றிய செய்திகளை அவர் குறிப்பிடுகிறார். ஃபாத்திமா பின் அசது ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார். இதையும் அந்த சகோதரர் குறிப்பிட்டிருக்கிறார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார் என்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு தாயார். நீங்கள் அந்த அம்மையாரை பற்றிய வரலாற்றை தேடி பார்த்தாலே போடுவார்கள், வாலிதத்து அலி இப்னு அபி தாலிப் உம்முர் ரசூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் அபு அலி இப்னு அபி தாலிபை பெற்றெடுத்த தாய், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தாய் என்ற ஒரு குறிப்பை அவர்கள் போடுவார்கள். இப்ப ஃபாத்திமா பின் அசது ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அபு தாலிபினுடைய மனைவி. ஒரு செய்தி சொல்கிறேன் சகோதரர்களே, இஸ்லாத்தில் இணைந்த இரண்டாவது பெண்மணி அவர். கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்த முதல் பெண்மணி என்கிற சிறப்பை பெறுகிறார்கள் என்றால், இஸ்லாத்தில் இணைந்த இரண்டாவது பெண்மணி ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மொத்த எண்ணிக்கையில் பதினோராவது நபராக இஸ்லாத்தில் அவர் இணைந்தார். ஆதி காலத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தன்னை இணைத்துக் கொண்ட பெண்மணி அவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வீட்டிலே தான் தன்னுடைய எட்டாவது வயதிலிருந்து வளர்ந்தார்கள்.
அவருடைய கணவர் இந்த குழந்தையை நீ கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற சொன்னபோது, நானா, எனக்கா நீங்கள் இப்படி சொல்வது, எனக்கு அவர் மீது எவ்வளவு அன்பு இருக்கிறது என்பதை காட்டியவர் அவர். தன்னுடைய குழந்தைகள் அனைத்து குழந்தைகளையும் விட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக கருணை கொண்டவர். பாசமிக்க தாய்மார்கள் தங்களது வேண்டப்பட்ட குழந்தைகளுக்கு என்று வீட்டில் சில நேரங்களில் சமைத்த உணவுகளை எடுத்து வைப்பார்கள் அல்லவா, அதுபோல ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு இடையே உணவுப் பொருட்களை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எடுத்து வைத்து பரிமாறுவார்கள் என்கிற தகவல்கள் எல்லாம் வரலாற்றில் இருக்கிறது. அவ்வளவு அன்பு கொண்ட அன்பு தன் மகன் மீது அன்பு கொண்டவர், கருணையோடு பெருமானாரை வளர்த்தவர். வளர்த்தவர் மாத்திரமல்ல, இஸ்லாத்தில் ஆரம்பத்திலேயே தன்னை இணைத்துக் கொண்டவர். அதன் பிறகு மதீனாவுக்கான ஹிஜ்ரத் பயணம் தொடங்கிய காலகட்டத்தில் மதீ மக்காவிலிருந்து கால்நடையாகவே மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த முதல் பெண்மணி என்ற பெருமையும் ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இருக்கிறது. அவர் ஹிஜ்ரி நான்காவது ஆண்டிலே வஃபாத்தாகிறார். அப்போது அவருடைய வயது அறுபது வயது, சுமார் அறுபது வயதில் அவர் மரணம் அடைகிறார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதித்த மரணங்களில் அவருடைய வளர்ப்பு தாயாக இருந்த ஃபாத்திமா பின் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மரணமும் ஒன்று. அந்த அந்த மரணத்தை தாங்கிக் கொள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிரமப்பட்டார்கள். அவர் அவரை அடக்கம் செய்வதற்கு முன்னால் அவர் அணிந்திருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அணிந்திருந்த ஜுப்பாவை கழட்டி, இந்த ஜுப்பாவில் நீங்கள் அவரை அடக்கம் செய்ய அவரை கஃனிடுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். அந்த சகோதரர் இதையும் குறிப்பிட்டிருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தியை கேவலமாக சித்தரித்திருக்கிறார் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சட்டையை கழட்டி கொடுத்து, இந்த சட்டையில் அவரை நீங்கள் அடக்கம் செய்யுங்கள், அவரை கஃனிடுங்கள் என்று சொன்னார்கள். அத்தோடு பெருமானாருடைய மனது ஆறவில்லை. அந்த அம்மையாரை அடக்குகிற சவக்குழிக்குள்ளே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே இறங்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வரலாற்றில் ஐந்து பேருக்காக அவர்களுடைய புதைகுழிக்குள்ளே இறங்கி அடக்கம் செய்திருக்கிறார்கள் என்கிற வரலாறு இருக்கிறது. அந்த வரலாற்றில் ஒரு ஒருவர் தான் ஃபாத்திமா பின் அசது ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. தன்னை பெற்றெடுத்து தன்னை பெற்றெடுக்கா பெறாவிட்டாலும் கூட பெற்ற அன்னையைப் போல பேணி வளர்த்தவர் என்கிற காரணத்தாலே அவருடைய கபரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி அவரை அடக்கம் செய்தார்கள். அவரை இறங்கி வாங்கினார்கள். அப்படி அடக்கம் செய்து அவர்களை கபரிலே படுக்க வைத்துவிட்டு அந்த கபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் படுத்துக் கொண்டார்கள். அந்த இடத்திலே தான் இல்தஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மையத்துக்கு, அந்த இறந்த உடலை அடக்கம் செய்கிற இடத்தில் இத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அருகே படுத்துக் கொண்டார்கள். அவர்கள் திரும்ப அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரிலே சைகை காட்டினார்கள் என்றும் வருகிறது. நீ கொஞ்சம் விசாலமாக ஆகு என்று அந்த கபருக்கு, அந்த மண்ணறைக்கு அவர்கள் சைகையால் உத்தரவிட்டார்கள் என்றும் கூட வருகிறது. அதற்கு பிறகு அவர்கள் மேலேறி வருகிற போது அவர்களுடைய கண்கள் குளமாகி இருந்தன. கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹுவின் தூதரே, வித்தியாசமா நீங்க இந்த தடவை இந்த அம்மாவுடைய கபர்ல பக்கத்துல படுத்தீங்களே என்று கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், நான் இந்த இந்த பெண்மணி பெருமானார் பதில் சொன்னார்கள், அன்னஹு லம் யகுன் அஹதுன் பாத அபி தாலிப் அபர்ர பி மின்ஹா, அபூ தாலிபுக்கு பிறகு என் மீது மிகவும் நேசம் கொண்டவராக இந்த அம்மையார் இருந்தார். நான் இன்னமா அல்பஸ்துஹா கமீசி, நான் ஏன் எனது சட்டையை அவருக்கு அணிவித்தேன் என்றால் லிதுக்சாமின் ஹொரலில் ஜன்னா, அவர் நாளை மறுமையிலே சொர்க்கத்தின் ஆடைகள் அணிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் அந்த அவரை அவருக்கு அவருக்கு இந்த சட்டையை அணிவித்தேன். வலு தஜஅத்தும் ஆஹா, அவருடைய உடலோடு நான் பக்கத்தில் படுத்துக் கொண்டேன் என்றால் யஹூன் அலைஹா, அவருடைய அவருக்கான இந்த மன்னரை வாழ்க்கை லேசாக வேண்டும் என்பதற்காக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்கிற செய்தி வருகிறது. எவ்வளவு உண்மையா உன்னதமான ஒரு செய்தி பாருங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை வளர்த்தெடுத்த அன்னையின் மீது காட்டிய அபரிமிதமான அன்புக்கு சான்றாக இருக்கிற ஒரு செய்தியை எவ்வளவு மோசமாக சித்தரித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். இது அதை கேட்கிற போது ரொம்பவும் வேதனையாக இருக்கிறது. என்றாலும் நாம வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றின் இந்த உண்மைகளை உலகத்திற்கு சொல்வதற்கு நாம் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்களுக்கு யாராவது ஒரு உபகாரம் செஞ்சிருந்தா அந்த உபகாரத்துக்கு எந்த வகையிலாவது பதில் செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறதையும், அதை எது எந்த அளவில் அதிகபட்சமாக செய்ய முடியும் என்பதிலும் அவர்கள் அக்கறை செலுத்தியவர்கள். அந்த அக்கறையின் விளைவாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தன்னுடைய தன்னை வளர்த்த அந்த தாய்க்கு இப்படி மரியாதை செய்தார்கள் என்பது யதார்த்தம். ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள் மதுவிலும் மதுவிலும் மற்ற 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 தப்பான நடைமுறைகளிலும் மூழ்கி கிடப்பவர்கள் இது எவ்வளவு வித்தியாசமாக விகாரப்படுத்தி பேசுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதை நாம் அவருக்கும் சொல்ல வேண்டும். அம்மாவோடு பக்கத்தில் படுத்திருப்பதை நீ வித்தியாசமான கண்ணோடு பார்க்கிறாய் என்றால் நீ எப்படிப்பட்டவனாக இருப்பாய் என்று நாம் அவருக்கும் சொல்ல வேண்டும், மற்றவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும், நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. அது ஒரு திறந்த புத்தகம். அனைத்து செய்திகளும் ப- பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கிற புத்தகம். அதில் இருக்கிற அஹ், அதில் இருக்கிற பெருமைகளை எடுத்து சொல்வது மாத்திரமல்ல, அதில் மக்களுக்கு ஏற்படுகிற சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்கிற கடமையும் முஸ்லிம் சமுதாயத்திற்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமைகளை புரிந்து நடந்து அவர்களுடைய வழியை பின்பற்றி செல்கிற வாய்ப்பை அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும் தந்தல் புரிவானாக. குறிப்பாக நம்முடைய இந்தியாவில் தற்போதைய காலகட்டத்தில் பரப்பப்படுகிற இந்த அஹ், வெறுப்புணர்வுகளுக்கு மாற்றாக அஹ், அன்பை பரப்புகிற ஒரு வாழ்க்கை பரவுவதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை காரணமாக ஆக்குவானாக என்று பிரார்த்தனை செய்து நிறைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.